நீங்கள் கர்ணனின் வாழ்க்கையை முழுமையாக பார்த்திருப்பீர்கள். புராணம் வாயிலாகவும் சரி, திரைப்படம் வாயிலாகவும் சரி. அவன் பிறப்பதிலிருந்து இறப்பு வரை பல்வேறு தடைகளை சந்தித்து விட்டுதான் வீரமரணம் எய்தினான். ஆனால் அவன் இதயமானது தர்மத்தை சேர்ந்தது. அது மட்டுமில்லாமல் தர்ம சிந்தனை உடையவன் ஆகின்றான். ஒரு நல்லவனுக்கு கிடைக்கின்ற அனைத்து மரியாதையும் பெற்றவனாகவும் அவன் திகழ்கின்றான். அப்படி இருக்க கர்ணன் வாழ்நாள் முழுவதும் துன்பப்பட காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியத்தை பற்றி காணவிருக்கின்றோம் நண்பர்களே. இதுவரை யாரும் சொல்லப்படாத வரலாறும் ஆகும். கர்ணன் பூர்வ ஜென்மத்தில் சகசார கவசன் என்ற பெயர் கொண்டு ஒரு அசுரனாக பிறந்துள்ளான். அந்த பெயரின் அர்த்தம் என்னவென்றால், சகசாரம் என்றால் 1000 என்று பொருள். கவசம் என்றால் உங்களுக்கே தெரியும், கேடயம் அல்லது ஷீல்டு போன்ற வடிவம் கொண்ட ஒரு கவசமாகும். அதாவது 1000 கவசத்தை கொண்ட ஒரு மனிதனாக அவன் வாழ்ந்துள்ளான். அது எப்படி ஒரு மனிதனுக்கு 1000 கவசம் என்ற கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதன் விடை என்னவென்றால், கர்ணன் முன் ஜென்மத்தில் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருந்தான். அந்த தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றி அவனுக்கு ஒரு வரம் வழங்குவதாக வாக்கும் வழங்கினார். பிரம்மதேவர் அவனுக்கு வரம் வழங்க அவன் முன் வந்தார். கர்ணனை பார்த்து ஒன்று கேட்டார். கேள் கர்ணா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று. கர்ணன் ஒன்று கேட்டான். அந்த கவசம் வேண்டும் எனக்கு ஐயனே, மேலும் சாகாவரமும் வேண்டும் என்று கேட்டான். சாகாவரம் யாருக்கும் தர இயலாது கர்ணா, நீ தவத்தின் செய்ததற்கு பலன் நிச்சயமாக அனுபவிப்பாய், வேறு வரம் கேள் என்று கூறினார். அப்படியா இறைவா, நான் கேட்கின்ற வரத்தை நிச்சயமாக நீங்கள் தர வேண்டும் என்று உரைத்தான். எனக்கு ஒரு கவசம் கிடையாது, 1000 கவசங்கள் உடைய சரீரத்தை தாருங்கள். மேலும் அந்த கவசத்தை யாராலும் எந்த சூழ்நிலையாலும் எந்த ஆயுதத்தாலும் எந்த அஸ்திரத்தாலும் உடைக்க இயலாத அளவிற்கு வல்லமையாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும் என்று அருளையும் நீங்கள் வழங்குங்கள் இறைவா என்று உரைத்தான். அது மட்டும் போதாது, அந்த கவசத்தை உறைவன் உடுக்க வேண்டும் என்று எண்ணினான். அவன் 12 ஆண்டுகள் தவம் புரிய வேண்டும். மேலும் 12 ஆண்டுகள் என்னுடன் தொடர்ந்து யுத்தம் புரிய வேண்டும். அவ்வாறு அவன் 24 ஆண்டுகள் மொத்தமாக தன் வாழ்நாள் முழுவதும் செலவு செய்தால் மட்டுமே என் கவசத்தில் ஒரு கவசத்தை அவனால் உடைக்க இயலும் என்று உரைத்தான். அவ்வாறு விசேஷ வரத்தை எனக்கு தாருங்கள் ஐயனே என்று கூறிக்கொண்டான். அப்படியாகட்டும் கர்ணா என்று கூறினார்கள் பிரம்மதேவர். ஆனால் கர்ணன் கிடையாது, அவன் பேர் சகசார கவசன் ஆகும். வரம் கிடைத்ததை எண்ணி கர்வம் கொண்ட சகசார கவசன் பெரும் அதர்மமானாக மாறினான். அனைவரையும் துன்புறுத்தினான். அது மட்டும் இல்லாமல் அனைத்து தேவர்கள், ரிஷிகள், முனிகள், யோகிகள், விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், மிருகங்கள் என அரக்கர்களையும் கூட துன்புறுத்தி கொண்டே இருந்தான். அதன் காரணமாகவே அவனை அனைவரும் வெறுத்தனர். மேலும் அவன் மீது பயமும் கொண்டு உள்ளனர். அதன் வெறுத்ததன் காரணமாகவே இந்த ஜென்மத்தில் அனைவராலும் உதாசீனம் செய்யப்பட்டான் கர்ணன். கர்மா is boomerang என்று கர்ணன் விஷயத்தில் சரியாக பொருந்திவிட்டது. இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அனைவரும். ஆனால் யாராலும் அழிக்க முடியாத அளவிற்கு அவன் பெரும் சக்திசாலியாக விளங்கியுள்ளான். அப்பொழுது அனைவரும் திருமாலிடம் சென்று முறையிட்டனர்கள். திருமாலை, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு தாருங்கள், மேலும் தீர்வு வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். பெருமாளும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு தருவதாக வாக்களிக்கிறார். அந்த தீர்வு யாதெனின், பெருமாள் இந்த பூலோகத்திற்கு மனித ரூபமாக அவதரிக்கும் பொழுது அவர் இரு ரூபமாக அவதரிப்பார். அதாவது நரன் மற்றும் நாராயணன் என்ற இரு இரட்டையர்கள் வாயிலாக அவர் அவதரிப்பார் என்று சொல்லிக் கொண்டார். இப்பொழுது இரண்டு சக்தியாக நான் பூலோகத்தில் அவதரிக்கும் பொழுது அவனை நான் அழிக்கிறேன் என்று உரைத்தார். அதன்படியே பெருமாள் தன் சக்திகளின் இரு அவதாரமாக பிறந்துள்ளுவான். ஒருவன் நாராயணன், இன்னொருவன் நரன் என்ற பெயரில் பிறந்தார்கள். அதாவது நரநாராயணன் என்றால் இருவரும் சகோதரர்கள் ஆவார்கள், இரட்டை சகோதரர்களும் ஆவார்கள். மேலும் இருவரும் பெரும் சக்திசாலிகள் ஆவார்கள். இந்த பூமியில் பிறப்பது சாத்தியம் அற்றது என்று தெரிந்து கொண்டே நாராயணர் இவ்வாறு இரு ரூபமாக அவதரித்தார். இந்த பூமியில் பிறப்பும் எடுத்தார். ஒருவர் 12 ஆண்டுகள் தொடர்ந்து போர் புரிந்து கொண்டே இருந்தார்கள். இன்னொருவன் 12 ஆண்டுகள் தவம் செய்து கொண்டே இருந்தான். உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், 22 ஆண்டுகள் தொடர்ந்து தவம் செய்து மட்டுமே போர் செய்தால் இவனை எவ்வாறு வீழ்த்த முடியும் என்ற கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் இது உண்மைதான். இருப்பினும் ஒருவன் தான் போர் செய்ய வேண்டும், இன்னொருவன் தொடர்ந்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டான். அப்படி இருக்க இருவரும் தனித்தனியாக இருந்து போர் செய்கிறார்களே, இவர்களை வீழ்த்த முடியுமா? உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வரும். ஆனால் நரநாராயணன் என்பவர்கள் இரண்டு பேர் அல்ல, இருவரும் ஒருவர்களே ஆவார்கள். அதாவது நாராயணன் என்ற பெயர் என்னவென்றால் அவர் சக்தி பொருந்திய திருமால் ஆவார். நரன் என்றால் மனித ரூபத்தில் கடவுளாக அவர் விளங்குகின்றார். ஆகிய காரணமாகவே இருவரும் நரன் நாராயணன் இருவரும் அல்ல, இருவரும் ஒன்று என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அதாவது நாராயணன் என்றால் திருமால் ஆவார், பெரும் சக்தி பொருந்தி கொண்ட கடவுள் ஆவார். நரன் என்றால் மனித ரூபத்தில் இறைவன் நாராயணன் மனிதரமாக மாறிய தருணமாகும். அப்படி இருக்க நரநாராயணன் இருவரும் ஒன்றே ஆவார்கள். இருவரும் தொடர்ந்து போர் செய்து கொண்டே இருந்தார்கள். மேலும் தவம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒருவன் தவம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது இன்னொருவன் போர் செய்வான், இன்னொருவன் போர் செய்து கொண்டே இருக்கும் பொழுது இன்னொருவன் தவம் செய்வான். இவ்வாறு நடந்து கொண்டே இருந்தது. அவனை தொடர்ந்து தோற்கடிக்கவே போர் புரிந்து கொண்டே இருந்தார்கள். அவனின் கவசத்தை உடைத்து எறிந்தார்கள். அதாவது ஒரு கவசத்தை உடைக்கவே பல்வேறு ஆண்டுகள் ஆகிவிட்டது, கடந்து விட்டது. இருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொன்றாக முறியடித்து கொண்டே வந்து இறுதியாக 999 கவசத்தை உடைத்து எறிந்தார்கள். ஆனால் அதை உடைத்து எரியும் பொழுதே பிரம்மதேவரின் ஆயுள் முடிந்து விட்டது. அதாவது பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது. பிரம்ம பிரளயம் என்னவென்றால் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபயுகம், கலியுகம் இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் 4 யுகங்கள் ஒரு சதுரயுகமாக கருதப்படுகிறது. அவ்வாறு இருக்க பல சதுரயுகங்கள் ஒன்று சேர்ந்ததுதான் பிரம்மதேவரின் ஆயுள். அதாவது 100 சதுரயுகங்கள் ஒன்று சேர்ந்தான் பிரம்மதேவரின் ஆயுள். அந்த பிரம்மதேவரின் ஆயுளே முடிந்து விட்டது. அவ்வாறு இருக்க பிரம்மதேவரின் ஆயுள் முடிந்ததற்கு பிறகு பிரம்ம பிரளயம் வந்துவிட்டது என்று பார்த்துள்ளோம். அனைத்தும் அழிந்து விட்டது. புது யுகம் துறக்க இருந்தது. அப்பொழுது நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, கர்ணன் எவ்வளவு பெரிய சக்திசாலியாக இருந்திருப்பான். ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித் போன்ற அனைவரும் ஒரு யுகத்தை சேர்ந்தவர்களே, அதாவது திரேதாயுகத்தை சேர்ந்தவரே. ஆனால் இந்த Sahasra Kavacham என்பவர் பல யுகங்களை தாண்டியும் திருமாலுடன் மேலும் அவர்களின் மனித ரூபத்துடன் போர் செய்து கொண்டே இருந்தான். ஜெயன் மற்றும் விஜயன் ஆகிய இரு இரட்டையர்களும், அதாவது விஷ்ணுவின் பாதுகாவலான இருவரும் 3 ஜென்மமே எடுத்து திருமாலுடன் போரிட்டானார்கள். ஆனால் இவன் பல்வேறு யுகத்தை, அதாவது பிரம்மதேவரின் ஆயுளை முறியடிக்கும் அளவிற்கு இவன் சக்திசாலியாக இருந்துள்ளான். அவன் கவசத்தை உடைத்து எறிவதற்கு பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது. அவ்வாறு இருக்க அனைவரை காட்டிலும், அதாவது அந்த கார்த்தவீரிய அர்ஜுனன், அதாவது பரசுராமர் கொண்ட கார்த்தவீரிய அர்ஜுனன், ராவணன், கும்பகர்ணன், மேகநாதன், ஆணவம் கொண்ட சத்திரியர்கள், மகாபாரதத்தில் உள்ள அனைவரும் அவர்களையும் காட்டிலும் சக்தி பெற்றவன் இந்த கர்ணனே ஆவான். அதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. கர்ணனை தாண்டி சக்திசாலி இந்த பிரபஞ்சத்தில் எவனுமே இருக்க முடியாது என்று கூறிக்கொள்கிறேன். அப்படி இருக்க அந்த கர்ணனின் கவசத்தையும் வீர சக்திகளையும் சேர்ந்து முறியடித்து விட்டார்களா இந்த இரட்டையர்கள் என்று பார்ப்போம். கர்ணன் தன் இருக்கும் வரையில் தன் கவசத்தை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டே இருந்தான். அந்த பிரம்ம பிரளயம் வந்த பிறகு கர்ணன் தன் உயிரையும் தன் கவசத்தையும் காப்பாற்றிக் கொண்டு வேண்டும் என்பதற்காகவே சூரியலோகத்திற்கு சென்று சூரியதேவனிடம் தஞ்சம் அடைந்தான். மேலும் சூரியதேவன் யார் கேட்டாலும் இல்லை என்று கூற மாட்டார்கள். மேலும் அவனை தன் இடம் சேர்த்து கொண்டார்கள். தன்னிடம் சரண் அடைந்தவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே இவனை காத்து ரட்சித்தார்கள் சூரிய பகவான். அப்பொழுது கர்ணன் இன்னொரு யுகம் தொடங்கிவிட்டதை உணர்ந்து கொண்ட அந்த யுகத்தில் நான் கர்ணனாக அவதரிக்கிறேன், பூலோகத்திற்கு சென்று இருவரையும் வீழ்த்திவிட்டு வருகிறேன் என்று சூரிய பகவானிடம் விடை பெற்று கொண்டு அவன் பூலோகத்தில் அவதரித்தான். அதாவது குந்தியின் மகனாக. கர்ணன் அவதரித்த நோக்கத்தை உணர்ந்து கொண்ட நரனும் நாராயணனும் இரட்டையர்களாக அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனாக பூமியில் அவதரித்தார்கள். இதில் கிருஷ்ணன் நாராயணன் ஆவார், அர்ஜுனன் நரன் ஆவார். எனவே இருவரும் சேர்ந்து கொண்டு கர்ணனை அழிக்க பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டினார். அது மட்டும் இல்லாமல் கர்ணனை வதைப்பதற்காகவே, அவனை வெற்றி கொள்வதற்காகவே அர்ஜுனன் 12 ஆண்டுகள் காட்டில் தவம் செய்தான். மேலும் பல்வேறு ஆண்டுகள் வன்மத்தில் இருந்த கர்ணனிடம் தொடர்ந்து போர் செய்து கொண்டே இருந்தான் அர்ஜுனன். இதற்கு கிருஷ்ணனும் துணையாக நின்றார். எனவே இருவரும் சேர்ந்து இறுதியாக கர்ணனை வீழ்த்தி விட்டார்கள். அந்த கவசத்தையும் உடைத்து விட்டார்கள் தன் தந்தையின் உதவியிடம். ஆகவே எவ்வளவு தர்மவானாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தர்ம சிந்தனை கொண்டவனாக இருந்தாலும் சரி, மேலும் நியாயவனாக இருந்தாலும் சரி, முன் ஜென்மத்தில் செய்த கர்ண வினை இந்த ஜென்மத்தில் தொடரும். அதன் காரணமாகவே கர்ணன் எவ்வளவு புனித ஆத்மாவாக இருந்தாலும் சரி, போன ஜென்மத்தில் செய்த கர்ண வினை பலனாகவே அனைவராலும் வெறுக்கப்பட்டான், உதாசீனம் செய்யப்பட்டான் இந்த ஜென்மத்தில். மேலும் வாழ்நாள் முழுவதும் பல்வேறு அவமானத்திற்கு சந்தித்தான். ஆனால் அவனின் நல்ல சிந்தனை காரணமாகவே இறைவனே அவனிடம் சென்று யாசகம் கேட்டு அவனை வதம் செய்தார்கள். இதுவே கர்ணனின் முன்ஜென்மத்தின் ரகசியமாகும். நன்றி, வணக்கம். இது போன்ற பல்வேறு கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.